ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்துக்கு போகிறவங்க மட்டும் கருப்பு நிறத்துலையும் நீல நிறத்துலையும் ஆடை உடுத்தி போகிறாங்க.
ஆமாம். போகிறாங்க.
ஏன்? ஏன்னா கருப்பு அப்படின்றது பொதுவாக நம்ம ஊர்களில் ஒரு எதிர்மறையான ஒரு நிறம். ஒரு நாள் ஆரியது கூட கருப்பு கட்டாதீங்கப்பா, கருப்பில் கயிறு ஓடாதவங்கெல்லாம் உண்டு, எங்கள் சாமிக்கு ஆகாதுன்னு சொல்கிறவங்க.
உண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
கருப்பு மட்டும் கட்டுறவங்களும் உண்டு, அது வேற. ஆனால் சபரிமலையில் அந்த ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டு போகிறவங்க கருப்பு நிறத்தில் ஆடை கொடுத்துறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா இதை வந்து சனீஸ்வரர் ஐயப்ப சுவாமி வந்து சனீஸ்வரர்கிட்ட சொன்னாரா, என் பக்தர்களை நீங்கள் பிடிக்கக்கூடாதுன்னார். அப்போ சனீஸ்வரன் சொன்னார், ஏங்க என்னை படைச்சவர் சிவன், நான் சூரியனுடைய மகன், ஆனால் என்னை படைச்சி எனக்கு இந்த வேலை கொடுத்தவர் சிவன். அந்த சிவனே ஒரு நேரத்தில் நான் பிடிக்கிற நேரம் வரும்போது எனக்கு பயந்து நாரையா மாறி ஒரு குளக்கரையில் இருந்தார். நான் என்ன பண்ணேன், கடமை தவறாமல் ஒரு கெளுரு அப்படின்ற மீனா மாறி அதே குளக்கரையில் திரிஞ்சேன்.
மீனாமா
பசியோடு இருந்த சிவன் நாரையாக இருக்கும்போது கெளுராக இருந்த என்னையை பிடிச்சி முழுங்கலாம்னு தூக்கி வாய்க்குள்ள போட்டார். என்னாச்சு, கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு. அப்போ இந்த கெளுரோட முள் என்ன பண்ணிருச்சான், நாரையோட தொண்டை குழியில மாட்டிக்கிருச்சான். உள்ளேயும் முழுங்க முடியல, வெளியிலையும் துப்ப முடியல. அந்த சனீஸ்வரன் பிடிக்கிற நேரத்தில் சிவனை போட்டு படாத பாடுபடுத்தி தான் விட்டாராம்.
விட்டாரா?
அதனால தான் நம்ம ஊரில் சனியை முடிச்ச நாரை கெளுரை பிடிச்சி முழுங்குச்சான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
பழமொழி.
அப்போ அப்படிப்பட்ட சிவனையே நான் படாத பாடுபடுத்தினவன் என்னைய போய் உங்கள் பக்தர்களை பிடிக்காதேன்னு சொல்கிறீங்களே அப்படின் போது அப்போ தான் ஐயப்ப சுவாமி சொன்னாரா, ஐயா என் பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஒரு சீயக்காய் போட்டு குளிக்காம,
விரதம் இருந்து. ஆமாம் ஆமாம்.
ஒரு காலில் செருப்பு போடாம, எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் வெறும் கட்டாந்தரையில் படுத்து மனைவி மக்கள் முகத்தை கூட சரியா பார்க்காம என்னென்னலாம் ஒரு சனீஸ்வரர் பிடிச்சா ஒருத்தர் ஏழ்மை நிலையில வாழுவாங்களோ அதை பூரா விரதம் என்ற பேரிலே என் பக்தர்கள் அனுபவித்து சனீஸ்வரரான உங்களுக்கு பிடிச்ச நிறமான கருப்பு நிறத்தையும் நீல நிறத்தையும் உடுத்தி வருவாங்க.
பார்க்காம.
அப்படி வரக்கூடிய என்னுடைய பக்தர்களை நீங்க தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கு ஐயப்ப சுவாமி சனீஸ்வரருக்கு கொடுத்த வாக்கு.